அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் கட்சி வச்சிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு என்று ஒரு தனி தொலைக்காட்சியை பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அதன் மூலம் அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே உடனுக்குடனாக மக்களை போய் சென்றடையணும் அப்படின்ற நோக்கில் அவங்க வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதில் ஜெயா டிவி அப்படின்னு சொன்னாலே அது அதிமுகவுடைய ஊடகம் அப்படின்னும், சன் நியூஸ் சன் டிவி அப்படின்னு சொன்னாலே அது கலைஞருடைய ஊடகம் அப்படின்னு தான் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கட்சி செய்யக்கூடிய தவிர இந்த தொலைக்காட்சிகளை போடுறதும், திமுக செய்யக்கூடிய தவிர ஜெயா டிவியில் போடுறதும், இந்த மாதிரி மாறி மாறி அவங்களுடைய வன்மத்தை இந்த தொலைக்காட்சிகள் மூலம் காட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதற்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா யூடியூப் அதிகமாக வலிமையாகி மக்களை ரொம்ப எளிதில் சென்றடையக்கூடிய ஒரு விஷயமாக யூடியூப் மாறின காரணத்தினால இந்த தொலைக்காட்சிகள் ஒரு சராசரியான நியூஸ் சேனல் போல இயங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத என்டர்டைன்மெண்ட் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளை வச்சு தங்களுடைய டிஆர்பி ஏத்துறதை பார்த்தா இந்த மாதிரியான நியூஸ் சேனல்கள் தற்போது என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்ம இவ்வளோ காலம் இந்த மாதிரி மாறி மாறி இயங்கிட்டு இருந்துட்டோம், ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நடுநிலையாக வேலை செய்யலாம் அப்படின்னும், குறிப்பாக மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை பிடிக்குதோ அதை காட்டி நம்மளுடைய வருமானத்தை ஏற்றலாம் அப்படின்ற நோக்கில் முதல் முதலாக ஜெயா டிவி பார்த்தீங்கன்னா தற்போது அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் தலைவருக்கு தங்களுடைய ஆதரவையும் மற்றும் நிறைய லைவ் நியூஸையும் போட போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஜெயா டிவி தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியை வச்சு தங்களுடைய பிசினஸை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு ஜெயா டிவி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஆதரவான ஊடகத்திலிருந்து தற்போது ஒரு நடுநிலையான நியூஸ் சேனலாக மாற ஆரம்பிச்சிருக்காங்க. இதனை தொடர்ந்து அவங்களுக்கு அதிகமான ஒரு எக்ஸ்போஷர் தேவைப்படுது அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் மற்றும் விஜய் இது போன்ற மக்களிடையே அதிகமாக அன்பை பெற்ற அரசியல்வாதிகளை வச்சு தங்களுடைய டிஆர்பி ஏற்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. தங்களுடைய டிஆர்பி ஏற்றலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் எந்த அளவுக்கு போய் சென்றடைய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். சீமான நியூஸ் சேனல்ல காட்டினா நல்லா இருக்குமே அப்படின்ற காலம் போய் சீமான லைவ்ல காட்டுங்க, சீமான் என்னென்ன விஷயங்களை பண்றாரோ அது உடனுக்குடன் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு தொலைக்காட்சிகளை பார்த்து மட்டுமே நியூஸ் தெரிஞ்சுக்கக்கூடிய நிறைய பாமர மக்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கையாக முன் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பெரிய ட்ரீட்டாகவே பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.